வணக்கம், என் பேர் மணிமாறன். கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா சாலை வர்க்க தொழில்நுட்ப பாதிக்கப்பட்ட, மனநல பாதிக்கப்பட்ட நம்ம வந்து தொடர்ந்து வந்து தொண்டுகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா சாது சன்னியாசிகளுக்கு வந்து நம்ம தேவையான மருத்துவ உதவி, தேவையான அடிப்படை உதவிகள் நம்ம தொடர்ந்து நான் சேவைகளை அந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் சாது சன்னியாசிகள் யாருமே இல்லை இறந்துட்டாங்கன்னா போலீஸ் காவல்துறை அனுமதி பெற்று அவங்க வந்து நம்ம வந்து நல்லடக்க காரியங்கள் இந்த இருபத்தி ஒரு ஆண்டா நம்ம வந்து செஞ்சிருக்கோம். இதனால் வரைக்கும் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு உடல்களை வந்து நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணிருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து அன்கிளைண்ட் தான் கவர்மெண்ட் வந்து ரெக்கார்டு கொடுக்கும். நான் இப்போ நான் எடுக்கும்போது நான் ஒரு அவங்கள தத்து எடுக்கும்போது நான் என்னுடைய உறவாக தான் எடுக்கிறேன். நான் எல்லாருக்கும் வந்து யாரும் இந்த உலகத்தில் வந்து அனாதை இல்லை, அனாதையும் யாரும் பிறக்கல, ஏதோ தாய் கருவால தான் பிறக்கிறோம். சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம வந்து தள்ளப்படுறோம், இந்த மாதிரி சூ சூழ்நிலைக்கு வந்து நம்ம ஒதுக்கிறோம். அதனால் யாரையும் ஒதுக்கக்கூடாது. அதனால வந்து ஒரு தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய மகனாக இருந்து கடைசி காலத்தில் ஒரு மகனாக இருந்து அவங்கள கொல்லி வச்சு அந்த ஆன்மா சந்தோஷப்படுத்தி ஆத்மா சந்தோஷப்படுத்தி அந்த இறைவன் திருப்பாதம் அனுப்புறது தான் ஒரு ஒரு மகனுடைய கடமை. அதுதான் வந்து தொடர்ந்து அந்த இருபத்தி ஒரு ஆண்டுகள்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா சொல்லுவார், ஒரு மனிதனுடைய பிறப்பை கூட ஒரு மனிதனுடைய இறப்பு சிறப்பாக இருக்கணும்னு சொல்வார். அந்த தொண்டு தர்ம காரியங்கள் நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய இறைவன் செய்ய மிகப்பெரிய திருக்காணிக்கை அப்படின்னு சொல்வார். சாமி பார்த்தீங்கன்னா எனக்கு கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக பழக்கம். மெயினாக சாமி வந்து சாலை ஓரம் வந்து நம்ம ரமணாசிரமம் பக்கத்தில் அவர் ஆன்மீக சேவையில் தொண்டு தர்மங்களை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ ஒரு வாட்டி நான் வந்து எமலிங்கத்தில் போய் நல்லடக்கம் பண்ணும்போது சாமி வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி யாருனே தெரியாத ஒரு நபருக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து நல்லடக்கம் செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் நான் அண்ணாமலையை நம்பி வந்தேன். கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக அண்ணாமலையை நம்பி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சப்போஸ் நான் என்னுடைய உடல் இப்போ தற்போது அவருக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பது அறுபது வயது ஆகுது. ஏன்னா அறுபது வயதுல கால நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் சப்போஸ் நான் இறந்துட்டேன், ஜோதி ஆகிட்டேன் அப்படின்னா என்னுடைய உடலை வந்து இறைவனுடைய திருப்பாதத்துல நீங்க முறையான நல்லடக்க காரியங்களை நீங்க தயவு செய்து செய்யணும்னு எனக்கு வந்து ஒரு வாக்கு கொடுக்கணும்னு கேட்டாரு. கண்டிப்பா நான் எல்லாருக்கும் பண்றேங்க ஐயா, உங்களுக்கு நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணாரு, இல்லைன்ட்டு நம்ம முதல் முறையாக தமிழகத்துல வந்து பத்திரப்பதிவு பத்திரப்பதிவு எழுதி உயில் கொடுத்தாரு. இந்த உயில் பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவுல என்ன சொல்லியிருக்காரு, நான் இறந்த உடனே என் உடலை முறைப்படி ஒரு மகனா இருந்து மணிமாறன் எடுத்து நல்லடக்கம் பண்ணது முழு சம்மதம்ன்றது எனக்கு பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்திருந்தாரு. அப்ப அந்த ரிஜிஸ்டார் கேக்குறாரு, ஏன் சாமி இவ்வளோ தொண்டுகளை வந்து சா இவருக்கு இவ்வளோ பெரிய கடமையை கொடுத்துருக்கீங்களா, இவருக்காக நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சாமி சொல்றாரு. என் நான் அண்ணாமலையை நம்பி வந்து இருபத்தி ஏழு வருஷம் தவங்களையும் அவனுக்கு நான் தானமா கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னார். எவ்வளோ பெரிய வார்த்தை. உண்மையா சொன்னா அந்த தானம் கொடுக்கறதுக்கும் தானம் வாங்குறதுக்கும் நான் தகுதி இல்லாத இறைவன் ஒருவனே தகுதியானவன். நான் இறைவன்கிட்ட ஒரு வேலைக்காரனா, பணிக்காரனா, ஒரு பிச்சைக்காரனா தான் நான் பணியாற்றிட்டு இருக்கேன். இதுக்கு அனைத்துக்கும் காரணம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் குலதெய்வம் தாய் பச்சையம்மன், இருபத்தி ஏழு குருமார்கள், அகோரி பாபா, என் தாய் தந்தை தான் முக்கிய காரணம். இன்னைக்கு வரைக்கும் நான் இதை சேவை செய்யறேன்னா அதை நான் செய்யல, அவன் என்னை ஆட்டி வைக்கிறான், நான் ஆடுறேன், இதுதான் உண்மை. இன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நான் நன்றி தெரிவித்து என்னுடைய கூட இருக்கிற அனைத்து வாலண்டியர்ஸுக்கும் என் கூட இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க சப்போர்ட்டால் தான் நான் இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம் இறைவா.
இது அவங்ககிட்ட மனப்பூர்வமாக கொடுக்குறது என்னோடய உயில். இதுதான் என்னோடய ச.